காலேஜுக்கு போனாலும் சந்தோஷம் இல்லை, வீட்டில் இருந்தாலும் சந்தோஷம் இல்லை, எங்கே போனாலும் சந்தோஷமா இருக்கும். ஒரு சண்டே கிளாஸில் மிஸ் சொல்லியிருக்காங்க, பரலோகத்தில் போனால் சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் போய் பார்ப்போமே. ஆமாம், பரலோகத்துக்கு போனால் குளிக்கணும், ட்ரெஸ்லாம் மாற்றணும், நான் ஃபஸ்ட் அதெல்லாம் பேக் பண்ணணும். பரலோகத்துக்கு போனால் வழி தெரியுமே, யார்கிட்ட கேட்கலாம்? சரி போவோம், போகிற வழியிலே யார்கிட்டயாவது கேட்போம். அக்கா, பரலோகத்துக்கு போகிறது கொஞ்சம் வழி சொல்லுங்களேன்.
அங்க பாரு,
அங்கே ஏதோ கூட்டமாக ஆட்கள் இருந்த மாதிரி.
அங்க பாரு, அங்க பாரு,
அங்கே செவுரு தாங்க இருக்கு.
கொஞ்சம் கீழே கண்ணாடி கூட கேட்கலாமா?
நீ வேற ஒரு குருடு, எனக்கு வயசுல உனக்கு எனக்கு.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, இன்று இன்று வரப்போகிற தேர்தலில் ஓட்டைக்குடம் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஐந்தாயிரம் பரிசு நிச்சயம். இன்னைக்கு கூட காசே இல்லை கையில், ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்க. ரொம்ப பசிக்குது, என்ன பண்ணலாம்?
ஐயா, பரலோகத்துக்கு போக வழி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
பரலோகத்தா? அப்படியே மாட்டியா எனக்கு நல்ல ஆள் கிடைச்சிருக்கு. பரலோகமா?
ஆமா ஐயா, பரலோகத்துக்கு ஐயா வழி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுக்கு டிக்கெட் எடுக்கணுமேமா.
எவ்வளோ
காசு இருக்கா?
எவ்வளோ ஐயா செலவாகும்?
ஆயிரம் ரூபாய் ஆகும்.
என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்லை ஐயா.
ஐநூறு?
அதுவும் இல்லையா.
முந்நூறு?
அதுவும் இல்லை.
அப்புறம் வந்து எத்தனை ரூபா தான் இருக்குது?
நூறு ரூபாய் கொண்டாங்க ஐயா. ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டேன், வெறும் ஐம்பது ரூபா தான் ஐயா இருக்கு.
ஐம்பது ரூபாய் சீக்கிரமா கொடுத்துருங்க.
இல்லைங்க ஐயா.
பரலோகத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு வர.
அப்பா சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்த அண்ணன் பரலோகத்துக்கு டிக்கெட் எடுத்து வந்த போறாங்க. பரலோகத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அந்த அரசியல்வாதி வரவே இல்லை. அவர் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சது அரசியல்வாதி நல்லா நம்மளை ஏமாத்திட்டார். யார்கிட்ட போய் வழி கேட்கறது?
எங்க அம்மா ஒரு ரூபா கொடுத்தாங்க, அதுல பத்து சாக்லேட் வாங்கினேன், அதுல அஞ்சு எண்ணெய் சாப்பிட்டுட்டேன், மிச்சம் ஏழு இருக்கும்.
பரலோகத்துக்கு போக கொஞ்சம் வழி சொல்லி கொடுப்பியா?
நீ ஃபர்ஸ்ட் என் கணக்குக்கு நீ பதில் சொல்லு. எங்க அம்மா எனக்கு ஒரு ஒரு ரூபா கொடுத்தாங்க. அதுல பத்து சாக்லேட் வாங்கினேன். அதுல அஞ்சு எண்ணெய் சாப்பிட்டுட்டேன். மிச்சம் ஏழு இருக்கு.
ஒரு ரூபா கொடுத்தாங்க, பத்து சாக்லேட் வாங்கினாங்க, அஞ்சு சாப்பிட்டேனாங்க, மிச்சம் அஞ்சு தானே இருக்கும். என்ன சரியான பைத்தியமா இருக்கும் போல.
யாரை பார்த்து பைத்தியம் சொல்ல? நீ பைத்தியம், உங்க அம்மா பைத்தியம், உங்க அப்பா பைத்தியம், உங்க குடும்பமே பைத்தியம்.
இப்படி போய் மாட்டிக்கிட்டேன. இனிமே நம்மளுக்கு யாரு வரி சொல்லு வழி சொல்லுவா?
என்னக்கா சோகமா இருக்கிறீங்க?
அதுவா, நான் காலேஜ்ல இருந்தும் சமாதானம் இல்லை, வீட்லயும் சமாதானம் இல்லை. அதான் சண்டே ஸ்கூல் டீச்சர் எனக்கு பரலோகத்துக்கு போனா சமாதானம் இருக்கும்னு சொன்னாங்க. அதான் போனேன். ஒரு குருடங்கிட்ட மாட்டி அங்க பாரு இங்க பாருன்ட்டு இது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அரசியல்வாதி என் பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு கிறுக்கு வந்து அது என் குடும்பமே பைத்தியம்னு சொல்லிட்டு அது போயிட்டு. நீ யார்கிட்ட போய் வழி கேட்பேன்னு தெரியல.
பரலோகத்துக்கா? பரலோகத்துக்கு போகணும்னா ஒரே வழிதான், ஏசப்பா மட்டும்தான்க்கா. பரலோகத்துக்கு போகணும்னா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து தான் போக முடியும்.
அப்படியா?
ஏசப்பாக்காக வாழ்ந்து ஆவிக்குரிய சபையில போய் நல்லா வாழ்வீங்களாக்கா?
சரி, எனக்காக ஜெபிச்சுக்கோங்கம்மா.
சரி.